Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை மேன்மேலும் தேவன் ஆசீர்வதிக்கப் போகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்களுக்கு நான் கொடுக்கிற இடத்தில், இதோ நான் உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற இடத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன். அந்த இடத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். சொந்தமாக அதை நீங்கள் சுதந்தரித்து கொண்டு, இதோ அங்கே நீங்கள் ஸ்தாபித்து நீங்கள் பலுகவும் பெருகவும் செய்வீர்கள். நான் உங்களை உயர்த்துவேன். நான் உங்களை தேசத்திலே சுதந்திரமாகவும் இதோ நீங்கள் பேர் பெற்று விளங்கும்படியாகவும் நான் உன்னை செய்வேன். உன்னை அங்கே மேன்மேலும் நான் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே கர்த்தர் அழைக்கிற இடத்திலே, கர்த்தர் கொடுக்கிற இடத்தை நாம் கர்த்தரோடு கூட இணைந்து அதை விடுதலையோடு கூட அதை சுதந்தரித்து நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை உன் மூலமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.